Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
Ask Jhansi எப்படி சுலபமாக நுங்கு உரிப்பது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் வந்ததுன்னா நொங்கு சீசனும் வந்துரும். இந்த நொங்கை உரிச்சு ஜூஸ் போட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது உரிக்கிறது தான் பெரிய பிரச்சனை. உரிச்சோம்னா நொங்கு உடஞ்சு உடஞ்சு போயிரும், உள்ள இருக்கிற ஜூஸ்லாம் வெளியே வந்துரும். அப்படி இல்லாம நொங்க உடையாம ஈஸியா உரிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதுல உரிக்காத நொங்கு இருக்கு, இதுல உரிச்ச நொங்கு இருக்கு, தோல் இருக்கு. இங்க வந்து தண்ணி வச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வாட்டரை நல்லா கூலிங்கா இருக்கிற வாட்டரை எடுத்து ஒரு இதுல கப்ல ஊத்திக்கிங்க. அதுல வந்து நொங்கு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வைங்க. ஃப்ரிட்ஜில் நொங்கு வைக்க கூடாது. ஃப்ரிட்ஜில் நொங்கு வச்சீங்கன்னா நொங்கு ஃபுல்லாவே வந்து சில்லாயிரும். இப்படி செய்யும் போது தோல் பகுதி மட்டும் சில்லா இருக்கும், உரிக்கிறதுக்கு ஈஸியா வரும். இப்ப எப்படி உரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப இதுல இருந்து ஒரு நொங்கு எடுக்கிறேன். அன்னக்கை இந்த மாதிரி சின்ன அன்னக்கை வாங்கி வச்சுக்கோங்க. நொங்குக்கு ரொம்ப ஈஸியா உரிக்கிறதுக்கு வரும். இந்த அன்னக்கை வச்சு இப்படியே நீங்க உள்ள விட்டீங்கன்னா பாருங்க, அப்படியே டோப்பா மாதிரி கழண்டு வந்துரும். அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஈஸியா உரிச்சாச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் சைடும் நம்ம எடுத்தோம்னா அப்படியே ஈஸியா வந்துரும். நொங்கு உடஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் இதா இருக்கும், உடையாத நொங்குனா ரொம்பவே ஈஸியா வந்துரும். அவ்வளவுதான், நொங்கு உரிச்சு முடிச்சாச்சு. சோ இந்த போர்ஷனையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். சில்லுன்னு இருக்கிறதுனால சும்மா கையில எடுத்தாலே ஈஸியா வருது. நொங்கு வரைக்கும் ஃபுல்லா கூலிங் ஆகக்கூடாது, தோல் மட்டும் கூலிங் ஆகணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நொங்கு உரிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னொரு நொங்கை நான் இதே போல உரிச்சு காட்டுறேன். சின்ன நொங்கு தான் நமக்கு உரிக்கிறதுல ரொம்ப சிரமமா இருக்கும். சோ அது மாதிரி இருக்கும்போது அந்த தோல் சீக்கிரமாவே சில்லாயிரும். ஏன்னா தின்னா இருக்கிறதுனால உங்களுக்கு உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா வந்துரும். உரிச்சாச்சு. ஃப்ரிட்ஜ் வாட்டர் இல்லாதவங்க சும்மா இந்த மாதிரி அன்னக்கை வச்சே நீங்க வந்து ஈஸியா உரிச்சிட முடியும் இந்த மாதிரி. பட் சன்னமான நொங்குக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வாட்டர் ஊத்தி வச்சு உரிச்சோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். மொத்தமான தோலுடைய பெரிய நொங்குக்கு தேவை இருக்காது. இந்த மாதிரி நொங்குக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்க.
நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கிற மாதிரியே நொங்கு வந்து அழகா உரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கெட்டியான நொங்கா இருந்தா நீங்க ஐஸ் வாட்டர்ல போடாம கூட இந்த மாதிரி ஒரு அன்னக்கை வச்சு உரிச்சிடலாம். பட் நான் இது ஐஸ் வாட்டர்ல போட்டு தான் உரிக்கிறேன். பட் இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
நம்ம ask Jhansi home care products இப்போ உங்க வீடு தேடி வருது. இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot ask Jhansi dot com பாருங்கள்.